ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ரவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இடித்த மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த மாவு ஊறிடுச்சு. இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாவு, நிறைய வெங்காயம் சேர்த்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, வீட்டில் செஞ்ச அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா சாப்பாடு என்ன இருந்துச்சுன்னா இதை கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். Thank you so much for வாட்சிங் my video. Please subscribe பண்ணிக்கோங்க.